ஏற்கனவே திருமணமான madhampatty rangaraj சமீபத்தில் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். காஸ்டியூம் டிசைனராக பணியாற்றி வரும் ஜாய் கிறிஸ்டிலாவை கடந்த வாரம் திருமணம் செய்து கொண்டார். இவருடைய முதல் மனைவி பெயர் ஸ்ருதி. அவரை விவாகரத்து செய்யாமல் இந்த திருமணம் நடைபெற்றதாக ஒரு பேச்சு. ஒரு செலிபிரிட்டியாக நல்லதொரு சமையல் கலைஞர் என்று நற்பெயர் வாங்கி வந்த madhampatty rangaraj இப்படி செய்து விட்டாரே என்று அனைவரும் கரித்து கொட்டும் அளவிற்கு இப்பொழுது அவர் மானம் காற்றில் பறந்து வருகிறது. 10க்கும் மேற்பட்ட ஆடம்பர கார்களை வைத்திருக்கும் இவர் கோடிகளில் சம்பாதிக்கிறார். அப்படி அவர் சினிமாவிற்கு ஃபண்டிங் பண்ணிய 3 படங்கள். mehandi circus. இந்த படத்தை ஞானவேல் ராஜா தயாரித்தாலும் அவருக்கு மறைமுகமாக ஃபண்டிங் செய்தது madhampatty rangaraj தான் என்கிறார்கள். 2019ஆம் வருடம் director raju saravanan இந்த படத்தை இயக்கினார். இதில் madhampatty rangaraj ஹீரோவாக நடித்திருந்தார். அடுத்தது miss maggie. இந்த படத்தில் yogibabu உடன் இணைந்து நடித்துள்ளார் madhampatty rangaraj. ஆனால் படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. இந்த வருடம் இந்த படம் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்திற்கும் இவர்தான் மறைமுகமாக காசுகளை இறக்கியிருக்கிறார். மீண்டும் ஜோக்கர் படத்தின் இயக்குனர் raju murugan இவரை வைத்து ஒரு படத்தை திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த படத்திற்கும் வழக்கம் போல் இவர்தான் தயாரிப்பாளர். அதுபோக இன்னும் 2 படங்கள் நடிப்பதாக இருக்கிறார். அதில் ஒரு படம் இயக்குனர் சீனு ராமசாமி என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.